எல்லா ஊர்லயுமே இது இந்தியா முழுக்க ஏதோ நம்ம சமூக நல்லிணக்க பூமி, நம்ம ஊர் அமைதி பூங்கா, நம்ம ஊர்ல தான் அப்படி இருக்கு நான் நினைச்சிருந்தேன். அப்படி கிடையாது. மும்பையிலையும் இருக்கு, மகாராஷ்டிராவிலையும் அப்படித்தான் இருக்கு. அப்ப எல்லா ஊர்களிலேயுமே சமய நல்லிணக்கத்துக்கான இடமாக இது இருக்கு. அந்தமான்ல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ரொம்ப புகழ்மிக்க ஒரு தர்கா, இரவோட இரவா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு சிலையை கொண்டு வச்சுட்டாங்க உள்ள. வச்சுட்டு அவங்க தகராறு பண்ணி, அது எங்களுக்கு தான் சொந்தம், உள்ள இருந்துச்சு ஏற்கனவே, ஆமா இரவோட இரவா சொல்லி அதை லாக் பண்ணிட்டாங்க.
அப்படியே அயோத்தி ஸ்டைல்ல.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா லாக் பண்ணிட்டு அந்த தர்காவை மூடிட்டு அது இப்ப இது கோயில் இடம் அப்படின்னு ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க அந்தமான்ல. இப்படி எல்லா ஊர்களிலேயுமே அவங்களுடைய, அதாவது இவங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கிறதுனா, சமய நல்லிணக்கத்தை எந்த இடத்துல இருந்து உடைக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அது எனக்கு அந்த சமய நல்லிணக்கத்தை தாண்டி இவங்க அந்த வடக்கு தெற்கு பிரச்சனையில் ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, வடக்கில் அதிகமாக கறி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் நீங்கள் வந்து ராஜஸ்தான், குஜராத், நீங்கள் வந்து ஹிமாச்சல், உத்தரகாண்ட், இங்கே இங்கே அதிகமாக ஒரு ஐம்பது அறுபது முப்பது சதவீதம் வரைக்கும் தான் மக்கள்லாம் கறி சாப்பிட்றாங்க. ஆனால் தென்னிந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ninety percentage, ninety ninety eight ninety eight வரைக்கும் இருக்குது. நீங்கள் வடக்கில் இஸ்லாமியர்கள் கறி சாப்பிட்றாங்க, தெற்குல எல்லா மக்களுமே கறி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு போக்கு இருக்குது. இந்த கறி சாப்பிட்றத வச்சு தான் பல பாலிடிக்ஸ் வந்து பத்து வருஷத்தில் வந்து ரொம்ப அதிகமாக டெவலப் ஆயிருக்கு. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம்லாம் இப்போ வந்து சிஎம் வந்த உடனே அடுத்த நாளே வந்து கறியை பொது இடத்துல விற்கக்கூடாது, சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க.